மகாபெரியவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் காஞ்சிபுரஸ்திபி மகோன்னத காமகோடி பேட்டி முபாசிரவதாம் சரணாம் உபாசே. mahaperiayava வைபவத்தில் எவ்வளவோ மகிமைகள் பார்த்துருக்கோம். முக்கியமாக ஒரு விஷயம், பெரியவாளோட மகத்துவம் தெரியாமல் எத்தனையோ பேர் இருந்து அதுக்கப்புறமா அவளுக்கே ஒரு பிரச்சனையை அவர் அவள் அறியாமையே தீர்த்து வச்சதும் ரொம்பவே ஸ்லாகிச்சு அவரை பற்றி பேசினதெல்லாம் பார்த்துருக்கோம், நிறையா பார்த்துருக்கோம். அதில் ஒன்று ரெண்டு ரொம்பவே சொல்லலாம். பெரியவா வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே சன்னியாசம் ஏற்றுண்டவர் எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்தில் ஸ்ரீமடம் இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து காஞ்சிபுரம் போயாச்சு. எப்போ பார்த்தாலும் அவரை பார்க்கறதுக்கு நிறைய பேர், என்ன இத்தனை ஒரு சின்ன குழந்தை உட்காந்துட்டுருக்காராமே அப்படின்னு பார்க்குறவா நிறையா பேர். இன்னும் சில பேர் எப்பேற்பட்ட மகானவர்னு தெரிகிறவா, தெரிஞ்சு அவரோட மகிமை தெரிஞ்சு வர்றவா. ஏற்கனவே ஒரு இதில் கூட நான் சொல்லியிருக்கேன், ஒரு வித்வான், பெரிய வித்வான், இவருக்கு என்ன தெரிய போகிறது, இவர் பேசி நான் என்ன கேட்குறது அப்படின்னு ஆற்றுக்கு போகணும்னு நினச்சவர் பெரியவா வந்து பேச ஆரம்பித்து அந்த முதல் உரை சேமந்தகமணியை பற்றி சொல்லியிருப்பார். அதை பேச ஆரம்பித்து முடித்ததும் அவர் ரொம்ப வயசானவர், அப்படி சாஷ்டாங்கமாக வந்து பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணி, நான் தப்பாக நினச்சுன்ட்டேன் மகான் நீங்கள் அப்படின்லாம் அவர் ரொம்ப வருத்தப்பட்டுண்டு ஸ்லாகிச்சு சொன்னதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ காஞ்சிபுரத்துக்கு பெரியவா போனதுக்கு அப்புறமாவும் அவரை சுற்றி வித்வான்கள் கூட்டம்தான், பெரிய பெரிய ஸ்காலர்ஸ், எப்போ பார்த்தாலும் எதையாவது பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பா. பெரியவா கேள்வி கேட்டுகிட்டே இருப்பா, தேடி எங்கெங்கேருந்தெல்லாமோ சொல்லுவாள். பெரியவா எதையும் மறக்கிறதுக்காக கேட்டுக்க மாட்டா, அத்தனையும் ஞாபகம் இருக்கும், அத்தனையும் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மகான் நமக்கு ஆச்சாரியாராக கிடச்சது, குருவாக கிடச்சதுக்கு நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி காஞ்சிபுரத்தில் ஒரு இது நாள் அப்படி இருக்கும்போது நிறைய பேர் தினப்படி வந்துகிட்டே இருப்பா. அப்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, நிறைய பேர் வருவா, தயங்கிட்டு போவா, அவர்கிட்ட கேட்கலாமோ கேட்கக்கூடாதோ, இவர் சின்ன குழந்தையா இருக்காரே அப்படிங்கிற மாதிரிலாம் அவளுக்கு ஒரு கிளேசங்கள், கேட்காம போவா. அப்போது ஒரு கூட்டம் ஏதோ வந்திருக்கா பார்க்கறதுக்கு. ஒரு தம்பதி மட்டும் என்ன பண்ணிட்டா, அவரை போய் பார்க்காம வாசல்லே தங்கிட்டா, ஒதுங்கி நின்றுட்டா. அப்போ எல்லாரும் அவள்கிட்ட போய் அவளோட கூட வந்தவாள்லாம், ஏன்ம்மா ஏன் இங்கேயே நின்றுட்டே வா, பெரியவா ரொம்ப விசேஷமான ஒரு அனுகிரகம் பார்வை கொண்டவர், வா பார்க்கலாம் அப்படின்லாம் கூப்பிடும்போது அவள் என்ன சொல்கிறா, நாங்கள் வந்து எங் எனக்கு நான் பிரச்சனையை சொல்லணும்னு தான் வந்தேன், ஆனால் இவர் ரொம்ப சின்ன பையனாக இருக்கார், குழந்தையாக இருக்கார், நான் எப்படி நான் வந்து இவர்கிட்ட எனக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்னு எனக்கு மனசுக்கு தோணலை, அதனால் நான் இங்கேயே இருந்துக்கிறேன், ஒன்றும் அது இல்லைன்னா. அவெல்லாம் வற்புறுத்தலை, சரி நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் உள்ளே போயிட்டா எல்லோரும் தரிசனம் பண்ணுறதுக்கு.
கொஞ்ச நேரம் கழித்து பெரியவா ஒரு சிப்பந்தியை வெளில அனுப்புகிறா. அந்த சிப்பந்தி வெளியில் வந்துட்டு அவளை கேட்குற, அவளைன்னு கேட்காம பொதுவாக கேட்குற, இங்கே யாரோ ஒரு மாமிக்கு ரொம்ப வயிற்று வலி தீரவே இல்லையாமே, அவளை பெரியவா உள்ளே கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு திக்குன்னு தூக்கி வாரி போடுறது, விழுந்தடிச்சு. அப்போ அது அந்த மாதிரி கேட்டதும் தான் இவாளுக்கு என்ன தோன்றுறது, அவர் சர்வ வியாபி சர்வஜன், அவருக்கு எல்லாமே தெரியுங்கிற ஒரு எண்ணமே மனசில் வருது. நான் தான் நான் தான் அடிச்சுக்கிறார் மாமி. ரெண்டு பேரும் உள்ளே போகிறா. போனதும் பெரியவா ரொம்ப எதமாக அவள்கிட்ட கேட்குறா, என்ன அடி வயிற்றுல வலிக்கிறதா, எங்கே வலிக்கிறது, ரொம்ப வலி தாங்கலை இல்லையான்னு. அவள் அழவே ஆரம்பிச்சுட்டா. ஆமாம் பெரியவா ரொம்ப முடியல எனக்கு, அல்சர்னு சொல்கிறா, நேராக நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிடாததுனால வந்தது இது பிரச்சனைன்னு சொல்கிறா. ஆனால் இந்த வயிற்று வலி வந்துடுத்துன்னா அந்த மாத்திரையை போட்டுட்டோன்னா அது போட்டுண்டு அந்த வயிற்று வலி அந்த காரணத்தை தீர்ற வரைக்குமே அந்த வலி இருக்கும், அந்த மாத்திரை போட்டு அந்த எஃபெக்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி வர்ற வரைக்குமே இருக்கும் அப்படின்லாம் ரொம்ப வருத்தப்படுன்னு அந்த அம்மா சொல்கிறா. சொன்னதும் இவாள்கிட்ட பேசி கேள்வி கேட்டுண்டு எல்லாம் பண்ணுறார். கையில் ஒரு சாத்துக்குடியை உருட்டிகிட்டே இருக்கார். எப்போ எந்த பிரச்சனைன்னு போகிறப்பையும் அவர் பழத்தை உருட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா அவளுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்னு அர்த்தம். அந்த பழத்தை ஒரு கையில் வச்சு உருட்டிகிட்டே அவள்கிட்ட கேட்டுண்டு அந்த மாமி என்னென்ன சொல்கிறாளோ எல்லாத்தையும் கிரகிச்சுக்கிறார். அவ எல்லாம் சொல்லி முடித்ததும் அந்த சாத்துக்குடியை கையில் பிரசாதமாக கொடுத்து, இந்த குங்கும அட்சத பிரசாதம் இல்லாமல் கொடுக்குறார். அந்த சாத்துக்குடியை கொடுத்து இங்கேயே உரித்து சாப்பிடுன்னு சொல்கிறார். சாப்பிடுங்க. அவ அவளுக்கு பேசின நேரம் புரியல, சொன்ன நேரம் புரியல, சரியாக போகுங்கிற நம்பிக்கை இருந்ததா இல்லையா எதுவுமே அந்த அம்மாவுக்கு தெரியாது. நான் பெரியவா சொல்லிட்டு ஏதோ ஒரு ஆகர்ஷிக்கிற சக்தி, அவள் மெதுவாக அது எல்லாத்தையும் உரித்து அந்த பிரசாதமாக சாப்பிட்றா. சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறமா பெரியவாள்கிட்ட வந்தே இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடுது. அங்கே வெயிட் பண்ண நேரம், இங்கே வந்தது, அப்புறம் அவர்கிட்ட புலம்பின நேரம், பெரியவா பிரசாதம் கொடுத்தது, உரிச்சு சாப்பிட்றது, இத்தனை எல்லாம் நடந்திருக்கு. அவள் அந்த மாதிரி அவ்வளோ நேரம் வயிற்று வலி இல்லாமல் இருந்ததே கிடையாது. மாத்திரை இல்லாமல் ஒன்றுமே இல்லைன்னு இருந்த உடம்பு பெரியவாள்கிட்ட அந்த நின்ன நேரம் என்ன ஆகிடுதுன்னா, இந்த சாத்துக்குடியை சாப்பிட்டதும் சரியாக போயிடுது. வயிற்று வலி போன இடம் தெரியல. பெரியவாள்கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்குறா. நான் உங்களை என்னமோ நினச்சேன், சின்ன குழந்தையா இருக்காரேன்லாம் நினச்சேன், தப்பிதம் தான், நான் மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு அப்புறம் அந்த அல்சர் ப்ராப்ளமே போயிடுது. இன்றைக்கும் நடக்கிறது என்னென்னா, ஒன்று பெரியவா சொல்யூஷன் கொடுத்துருவா, நம்ம மனசார அவர்கிட்ட கேட்டோம்னா, இந்த மாதிரி இருக்கே, எவ்வளோ டாக்டரை பார்க்குற டாக்டரை பார்க்கறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நான்லாம் கொஞ்சம் கர்மா அனுபவிச்சணும்னு விட்டுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அனுபவிச்சதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகிறது. டாக்டர்கிட்ட போயும் சொல்யூஷன் கிடைக்கலன்னா பெரியவாள்கிட்ட என்னென்னா வேண்டிக்கிறது, இதுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, மேக்ஸிமம் நான் எல்லா எஃபர்ட்ஸும் கொடுத்தாச்சு, நீங்கள் எனக்கு சொல்கிறது சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னாக்க பெரியவா வந்து அதுக்கான சொல்யூஷன் என்னவோ நமக்கு கொடுத்து வழி காமிச்சு விட்ருவார். வழி காமிச்சு செஞ்சு கொடுத்துருவார். ரொம்ப எனக்கு உண்மையாக என்னோடய சொந்த இது, கால் வந்து இழுத்துன்னு நிற்கும், ஒன்றுமே பண்ண முடியாது, அது என்ன பிரச்சனைனே தெரியாது. ஆல்ரெடி நாலு ஆப்ரேஷன் ஆயில ஆயிருக்கிறதுனால டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டா, நீ நடக்கிறதே பெருசு, நடமாடிட்டு இருக்கிறது பெருசு, நீ வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஓடணும்னு பார்த்தாலாம் முடியாதுமான்லாம் சொல்லிட்டேன். ரொம்ப நாளைக்கு நான் அதை வந்து பெரியவாள்கிட்ட போய் சொல்லவே இல்லை. அவருக்கு தெரியாதாங்கிறது வெற்றியோட எடுத்துக்கலாம் அப்படி நினைக்க மாட்டேன் நான். சரி இதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிச்சுட்டே இருக்கேன். நடக்கவே முடியாது. இன்றைக்கும் நிற்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே சேர்ந்தாப்புல நிற்க முடியாது. அப்போது பெரியவா வந்து சொன்னா, கனவுல வந்துட்டு இது இதெல்லாம் முடிஞ்சு டாக்டர்ஸ்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறமா பெரியவாள்கிட்ட ஒரே ஒரு நாள் தான் வேண்டிண்டேன், இது என்னன்னே தெரியல, இவ்வளோ மோசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து பெரியவா சொப்பனத்தில் உனக்கு காலில் நரம்பு பிரச்சனை, இந்த ஒரு வார்த்தை தான், அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நரம்புக்கு உண்டானதை டேப்லெட்ஸை எடுத்துட்டு இன்றைக்கி இந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் நிற்கிறதுக்கு பெரியவா நமக்கு சரி பண்ணி விட்ருக்கா. ஏன்னா நம்ம கர்மான்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை அனுபவிச்சு தானே ஆகணும். அதுக்கு அப்பப்போ ரெமெடி மாதிரி, அது பர்மனெண்ட்டு இதுங்கிறது எப்படியோ எப்போ நடக்குமோ தெரியாது, வயசும் ஏறிண்டு போகிறதே. mahaperiayava சரணம்.